உலகத் தமிழர் அனைவருக்கும் வணக்கம். ஆயுர்வேதிக் மெடிசன் மருத்துவ பயன்களை பார்க்கலாம். YUVATYADI TAILAM இது வந்து கோட்டைகளில் கிடைக்குது. இதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 100 ml வந்து 255 ரூபா. இதனுடைய மருத்துவ பயன்களை பார்க்கலாம். இது வந்து பெண்களுடைய மார்பக வளர்ச்சி கம்மியாக இருக்கிறப்ப இதை வந்து நம்ம தினமும் டெய்லி 3 to 4 time இதை வந்து அப்ளை பண்ணிட்டு வரப்ப இது வந்து நல்ல ஒரு அழகான மார்பகங்களை பெறுவதற்கும் வளர்ச்சி குறைவாக இருக்கிறதை அதிகப்படுத்தி உடல் வெயிட்டுக்கேற்ற ஒரு அழகான ஒரு மார்பகங்களை பெறக்கு ஒரு அற்புதமான தைலமாக அது பயன்படுது. இப்போ இது வந்து மார்பகங்கள் வந்து வளர்ச்சி கம்மியாக இருக்குது எதனாலன்றதை பார்த்து அதுக்குண்டான மருந்துகளை நம்ம கொடுத்து இதை கொடுக்குறப்ப ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இதை மட்டும் தனியாக நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒருத்தவங்க மார்பக வளர்ச்சி இல்லைன்னா அது என்ன உடல்நிலை வற்றா சத்து குறைவு, வெள்ளை வெட்டை போன்ற சூதக சம்பந்தமான நோய்களாலேயோ எதனால் அவங்களுக்கோட மார்பக வளர்ச்சி அடையலை அப்படின்றத பார்த்து அதுக்குண்டான தகுந்த துணை மருந்துகளை கொடுத்து இந்த யுவத்தியா தைலத்தை டெய்லி அப்ளை பண்ணுறப்போ ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்குது. இப்போ அப்படி தகுந்த துணை மருந்துகள் என்னென்ன நம்ம கொடுக்கலாம், அதோட காம்பினேஷனாக கொடுக்கலாம் அப்படின்ற பார்த்தோம்னா அமிர்த பிரச கிருதம், அஸ்வகந்தி லேகியம், சவனப்பிரஸ் லேகியம், தசமூல அரிஷ்டம், குஸ்மாண்ட லேகியம், குமரி ஆசவம், விதாத்தியாதி கிருதம் போன்ற மருந்துகளை நம்ம துணை மருந்தாக பயன்படுத்தி தேத்தாங்கொட்டை லேகியம், வல்லார நெய், வெண்பூசணி நெய், நெல்லிக்காய் லேகியம் போன்ற இந்த மாதிரி லேகியங்களை துணை மருந்துகள் உள்ளே நம்ம கொடுத்து அவங்க உடலின் உஷ்ணத்தை குறைச்சி அவங்க உடலை செழிப்பாகவும் அழகாகவும் வளர செய்து ஒரு மார்பக வளர்ச்சியின்மையை சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக அது பயன்படுது. முக்கியமாக அது பெண்களுக்கு உண்டான ஒரு மருந்தாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு மருந்து இது. நல்ல ஒரு நெய். இதை நம்மளும் சொந்தமாகவும் தயாரிக்கலாம், நம்ம கடையிலே வாங்கி பயன்படுத்தலாம், நம்மளும் தயார் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மருந்தாக இருக்குது. தைலத்தை நம்ம டெய்லி எப்படி அப்ளை பண்ணுறது, அந்த உள் மருந்து என்னென்ன மருந்தெல்லாம் நம்ம சாப்பிட்ணும் அப்படிங்கிறத ஒரு மருத்துவரின் ஆலோசனைப்படி இதை பயன்படுத்த ஒரு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய அற்புதமான மருந்து இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.